வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றைய தினத்தின் சூரிய உதயமானது எந்த மணிக்கு சூரிய பகவான் உதயமாகிறாரோ அதை கொண்டுதான் அன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், யோகங்கள் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் அனைத்துமே தினந்தோறும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதன் பிரகாரம் ஒவ்வொரு யுகத்திலும் அனைவரும் கடைபிடித்தீர்களேயானால் கண்டிப்பாக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்று ரிஷிகளால் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பஞ்சாங்க பதிவினை தான் நமது சேனலிலே தினந்தோறும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் 14ஆம் நாள் 27/4/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். இன்றைய முக்கிய விசேஷத்தை பற்றி முதலில் சொல்லிவிடுகின்றோம். இன்று சங்கஷ்டகர சதுர்த்தி. ஏன் சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சங்கஷ்ட அப்படின்னாக்க நம்மளுடைய சங்கடங்கள் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் விநாயகர் பெருமான். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நமக்கு சங்கடங்கள் நம்மை வந்து சேரும். இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள அர்த்தம் இது ஒன்று தான். அதனால தான் இந்த சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொன்னோம். இன்றைக்கி நாமெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இந்த சங்கஷ்டகர சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் சூரிய அஸ்தமனமான பிறகு நமது அருகாமையில் உள்ள எந்த விநாயகர் பெருமான் கோவிலில் அவருக்கு அபிஷேகம் ஆராதனைகள் நடக்கிறதோ அந்த கோவிலுக்கு நம்ம எல்லாரும் போய் நம்மளால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத்து முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ மகா கணபதிக்கு அருகம்புல் மாலை சாற்றி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நம்மளுடைய சங்கஷ்டங்களை கண்டிப்பாக 100க்கு 100% விநாயகப் பெருமான் நிவர்த்தி செய்வார். அதே சமயம் அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 14ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் 27/4/2024. சூரியோதயமானது காலை 5:59:30. அயனம் உத்தராயணே. ருது வசந்த ருதௌ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திருதியை. திருதியை திதி 3 நாழிகை 45 வினாடி, அதாவது காலை 7:29:30 வரை, 7:29:30 வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் பித்திருக்களுக்கு இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில்தான் நாம் வருஷா வருஷம் செய்தோமேயானால் நமது பித்திருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷமடைந்து பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமது குடும்பத்திற்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது நிச்சயம். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அவர்கள் இறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் பல கோடி மடங்குக்கு மேல் கண்டிப்பாக நமது பித்ருக்கள் முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக நிச்சயம் வரும். இன்றைய வாசனம் ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 53 நாழிகை 16 வினாடி. பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை 3 மணி 17 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த பிறந்த தினத்தன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். நாம் நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நமக்கு பல கோடி மடங்கு சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் நிச்சயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சங்கஷ்டகர சதுர்த்தி. இன்றைய ராகுகாலமானது காலை 8 மணி 59 நிமிடம் 30 வினாடி முதல் 10 மணி 29 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் 1 மணி 29 நிமிடம் 30 வினாடி முதல் 2 மணி 59 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 5 மணி 59 நிமிடம் 30 வினாடி முதல் 7 மணி 29 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 59 நிமிடம் முதல் 30 வினாடி முதல் 7 மணி 59 நிமிடம் 30 வினாடி வரை குரு ஹோரை. காலை 10 மணி 29 நிமிடம் 30 வினாடி முதல் 11 மணி 59 நிமிடம் 30 வினாடி வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 2 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 3 மணி 7 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 7 நிமிடம் 30 வினாடி முதல் இரவு 9 மணி 11 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9 மணி 11 நிமிடம் 30 வினாடி முதல் பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 17 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 17 நிமிடம் 30 வினாடிக்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.